இது நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து பாத்தீங்கன்னா பிக்கஸ்டான ஒரு மார்க்கெட். ஹெச்எஃப் ஜெர்சி சிந்தி இந்த மாதிரி வந்து எருமைங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. பெரிய ஒரு மார்க்கெட் தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தை. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து பிரபலம் எடுத்திருக்க மாடுங்க அப்படியே வந்து என்னென்ன அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம், என்ன கறவையில வந்து எடுத்திருக்காங்கன்னு. நீங்க பண்ண வேண்டியதால நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து இந்த வாரம் எடுத்திருக்க மாடுங்க அப்படியே வந்து பார்ப்போமாங்க. இதே மாதிரி வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து மாடு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க.
இந்த வாரம் விலையில ஸ்டார்டிங் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு ஒன்று நாற்பது வரைக்கும் எடுத்துங்கண்ணா. திருவண்ணாமலையிலேருந்து வந்திருந்தாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருந்தாங்க, இங்கே பொள்ளாச்சி சைடுலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஆ சரி.
அப்புறமேல இங்கே திருச்சி வந்திருந்தாங்க.
ஆ
இன்னும் ரெண்டு மூணு கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சந்தை வந்து வாரம்னா வியாழக்கிழமைனா காலையில ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. ஈரோடு மார்க்கெட்டுங்க, கருங்கல்பாளையம் சந்தைங்க.
ஆ
எப்படி கறந்தாலும் ஒவ்வொரு மாடு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதிமூணு லிட்டருக்கு அசால்ட்டா கறக்குங்க.
நான் வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கோம்?
ஈரோடு மார்க்கெட்டுங்க, கருங்கல்பாளையம் சந்தைங்க.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா சந்தை நிலவரம்?
இந்த சந்தை விலை ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா. கொஞ்சம் மாடு வரது கம்மி தாங்க.
ஆ
கொஞ்சம் விலை இருந்துச்சுங்கன்னா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கியிருக்கிறீங்கண்ணா விலைக்கு பேசி.
இந்த வாரம் எப்படி ஹை பட்ஜெட்டா லோ பட்ஜெட்ல எடுத்திருக்கீங்களா?
கொஞ்சம் லோ பட்ஜெட் எடுத்திருக்கோம், ஹை பட்ஜெட் எடுத்திருக்கோம். வந்த கஸ்டமருக்கு எடுத்திருக்கிறோம்.
சரி சரி, ஓகே. எந்த ஊர்ல எடுத்து வந்திருக்காங்க?
நான் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருந்தாங்க, கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருந்தாங்க, இங்கே பொள்ளாச்சி சைடுலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஆ சரி.
அப்புறமேல இங்கே திருச்சி வந்திருந்தாங்க.
ஆ
இன்னும் ரெண்டு மூணு கஸ்டமர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay. இப்போ கையில் ரெண்டு ஜெர்சி பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம்மா.
ஜெர்சி மட்டும் தான் எடுத்தீங்களா இல்லை
இல்லை ஜெர்சி எடுத்திருக்கோம், ஹெச்எஃப் எடுத்திருக்குங்கண்ணா.
ஜெர்சி ஹெச்எப் ரெண்டுமே எடுத்திருக்கா?
ரெண்டுமே எடுத்திருக்கோம். கொம்பு டைப்ல எடுத்திருக்கோம், போடி டைப்ல எடுத்திருக்கோம்.
ஓகே. இப்போ எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா?
இப்போ ரெண்டு மாடு எடுத்திருக்குங்கண்ணா. இன்னும் ஒரு ஆறு மாடு எடுத்து கட்டியிருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்தீங்க?
அண்ணா இந்த வாரம் விலையில ஸ்டார்டிங் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு ஒன்று நாற்பது வரைக்கும் எடுத்துங்கண்ணா.
ஐம்பது ரூபாயிலேருந்து எடுத்திருக்கீங்க.
ஆ ஒன்று நாற்பது வரைக்கும் எடுத்துங்க.
சரி சரி சரிண்ணா. இது என்ன பல்லுண்ணா? ரெண்டும்
இது பல்லு உங்களுக்கு ஆறு பல்லுங்க.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு, ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ரெண்டுமே ஆறு பல்லா?
ஆ ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்க, ரெண்டாவது லாக்டேஷன். ஒன்று கொம்பு டைப்பு, ஒன்று போடி டைப்புங்க.
ஓகே. ஆ
இது ரெண்டுமே தருமபுரி மாவட்டத்தான் போகுதுங்கண்ணா. கொஞ்சம் பட்ஜெட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்தாங்க, அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
ஆனால் கறவைத்தன்மை இருக்குதுங்க.
ஆ
இந்த சந்தை வந்து வாரம்னா வியாழக்கிழமைனா காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடுங்க, ஒரு மேய்ச்சல் டைப்பான மாடுங்கண்ணா.
ஆ
அதுங்கண்ணா இதுவும் ஒரு அளவுக்கு ஒரு பாஞ்சு பாஞ்சு கறக்குங்கண்ணா. முப்பது லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ
எப்படி கறந்தாலும் ஒவ்வொரு மாடு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதிமூணு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க.
ஒன்று பதிமூணு பதிமூணு கிடக்குமா?
பதிமூணு பதிமூணு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ரெண்டு வேலைக்கும் பதிமூணு பதிமூணு.
ஆமாண்ணா, உங்களுக்கு எஸ்என்எஃப் ஃபேட்டு கூடுதலாக வரும்.
ஆ சரி.
அதனால உங்களுக்கு ரேட் வைஸ் நல்லா இருக்குங்க. இந்த சந்தையில வந்து சின்ன மாடுல இருந்து பெரிய மாடு வரைக்கும் கிடைக்குதுங்கண்ணா.
ஓகே ஓகே.
அதாவது ஹெச்எஃப் கிடைக்கும், ஹெச்எஃப் கிராஸ் கிடைக்கும்.
என்ன கறவை வரைக்கும் கிடைக்குண்ணா?
நான் இங்க ஒரு பத்து லிட்டர்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு முப்பது லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்க.
முப்பது லிட்டர் வரைக்கும் இப்போ நம்பி வந்தால் எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவீங்க மாடு?
முப்பது லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்க. நம்ம நம்பி வந்தாங்கன்னா எந்த பட்ஜெட்டுக்கு மாடு எடுத்து கொடுக்கலாம்னா, மாடு எடுக்கிற மாடு தெளிவா பார்த்து கொஞ்சம் பார்கிங் பண்ணி பேசி எடுத்து கொடுக்க முடியுங்க.
என்னென்ன ஈத்துல எடுப்பீங்கண்ணா மெயினாக?
மெயினா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேடுங்க.
First, second, third.
வரவங்களுக்கு தெளிவா எடுத்து கொடுக்குறோம். அவங்களுக்கு சுழி பார்க்க சொன்னா சுழி பார்ப்போம். கொம்பு டைப் கேட்டா கொம்பு டைப்பு, போடி டைப் கேட்டா போடி டைப்பு, மாடு நல்லா நடக்குதா எந்திரிக்குதா அதெல்லாம் பார்ப்போங்க.
ம்
மாடுக்கு மெயினா கால் கையும் பார்க்கணுங்க.
ஆ
மாடு வந்து நம்ம எதை வச்சு பால் மட்டுமே பார்க்க கூடாது இல்லைங்களா? மாடு நல்லா ஆரோக்கியமா நடந்து போதா வருதா, அது மாதிரி நல்லா படுத்து எந்திரிக்குதான்னு பார்க்கணுங்க.
ஓகே. ம்
அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தேர்ட் லாக்டேஷன் போறப்ப வந்து ப்ரொப்பலஸ் வருங்க. அதாவது நம்ம நாய் தள்ளுறது, சவுரி தள்ளுறதுன்னு வாங்க, ஊனம்னு சொல்லுவாங்க.
ஆ
அதெல்லாம் நம்ம முறையா பார்த்து செக் பண்ணி எடுத்து தருவாங்க. நான் இது நான் ரெண்டு பல்லுங்க.
இது ரெண்டு பல்லாம்.
ஆமா, இது ரெண்டு பல்லுங்கண்ணா. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
ஆ
இது உங்களுக்கு ஆறு பல்லுங்கண்ணா, ரெண்டாவது லாக்டேஷனா. ரெண்டுமே உங்களுக்கு தென்காசிக்கு போகுதுங்கண்ணா. அவர் வந்து எனக்கு மாடு வந்து நல்லா ஹைட்டு வெயிட்டா வேணும்னு கேட்டாரு. கொஞ்சம் கறவையில தப்பா இருந்தாலும் பரவாயில்லைங்க.
ஆ
அவர் வந்து கொஞ்சம் அந்த பிரீடு மாடா எடுத்து எனக்கு எனக்கு செட் ஆகலைங்க, அதனால கொஞ்சம் கொம்பு டைப்பா மாடு வேணும்னு கேட்டாரு.
ஆ
இது ரெண்டாவது லாக்டேஷன் தான். நல்லா அரடி அரடி கேப் இருக்குது. ஒரு கறவை பார்த்தோன்னா உங்களுக்கு இருபது கறக்காதுன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு தான் கறக்குங்க.
பதினஞ்சு பதினாறு.
பதினஞ்சு பதினாறு தான் கறக்குங்கன்னா ஒரு நாளைக்கு ஃபார் டேவுக்கு.
ஓகே ஓகே.
ஆனா மாடு மட்டும் ஒரு ஏழு அடி லென்த் இருக்குதுங்க. கம்மியாக கறந்தாலும் இம்யூனிட் பவர் ஜாஸ்திங்க. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குங்கன்னா உங்களுக்கு வந்து கால்சியம் பிரச்சனையோ மற்ற பிரச்சனையோ எதுவுமே அதில் அடாப்ட் ஆகாதுங்க.
ம் ஓகே.
அப்படியே உங்களுக்கு ஃபீவராக வந்தாலும் ரெண்டு ஒரு நாளில் ரெடி ஆகி போகக்கூடிய கெப்பாசிட்டி இதில் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு சினை பிடிக்கிற தன்மை அது நல்லா இருக்குங்க.
ஆ
ஏன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் டைப்பான மாடுக்கு வந்து சினை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்கும். அது வந்து பருவத்துக்கு கரெக்டாக வருங்கண்ணா. ஒரு மேய்ச்சல் டைப் மாடுக்கு இது எடுத்துட்டு போலாங்கண்ணா. இது வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. பல்லு இப்பதான் உங்களுக்கு ரெண்டு பல்லு இருந்து போட்டு நாலு பல்லு ஆயிருக்குதுங்க. இது ஒரு நாளைக்கு கறவை பார்த்தோன்னா ஒரு பதிமூணு லிட்டர் சொல்லலாங்க.
பதிமூணு.
பதிமூணு லிட்டர் சொல்லலாங்கண்ணா. ஒரு பதினேழோ ஒரு இருபதோ அது கறக்காதுங்க.
ஓகே. இது என்ன ப்ரீட் வரும்?
இது உங்களுக்கு வந்து ஆல் பிளாக் டைப்புங்க.
All black.
ரெண்டுமே ஹெச்எஃப் கிடையாதுங்க, கிராஸ் டைப்பான மாடுங்க தான். இது இது உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு மேல ஆகணும், ஒன்றரை மாசமே ஆகணும், ஒன்றரை மாசமே ஆகுங்க ஆகும்.
ஒன்றரை மாதம் ஆகும். வண்டியெல்லாம் எப்படின்னா இது?
வண்டி அவங்க எடுத்துட்டு வந்திருக்காங்கண்ணா.
ஓகே.
அவங்களே வண்டி இருக்குதுங்க. மொத்தம் நாலு மாடு எடுத்திருக்காங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு எடுத்திருக்குங்க. இதுல ஐ மில்க் எடுத்தோம்னா ப்ரீடு பார்த்து எடுக்கணும். இந்த இதுல ஐ மில்க் நம்ம எடுத்தோம்னா ஹெச்எஃப்ல diesel type, fire type, Oreo type, Terminator, Jupiter, Champions எல்லாம் இருக்குன்னா இப்போ ஏபிஎஸ் இருக்கு.
ஆ ஆ
இப்போ ரீசெண்டாக டபிள்யூஎஸ் இருக்குதுங்க.
ஓகே.
அதெல்லாம் நம்ம பார்த்து எடுத்தோம்னா இவ்வளவு பெரிய மாட்டுக்கு நம்ம கறவைத்தன்மை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கன்னா அட்லீஸ்ட் இருபது லிட்டர் தான் கறக்குங்கண்ணா.
ஆ
ஆனா நம்ம இது இருபதோ இருபத்தஞ்சோ சொல்ல முடியாதுங்க.
ஆ
நம்ம ஒரு பதினேழு லிட்டர் அவ்வளவுதான் சொல்லியிருக்குங்க. ஏன்னா அது அவ்வளவுதான் கறக்கும். இது ஹெச்எஃப் கிராஸுங்க. இது இது எடுத்திருக்க மெயின் ரீசன் என்னன்னா பாலோடைய எஸ்என்எஃப் ஃபேட் வரும்.
ம்
இந்த மாதிரி பிரீடு கிடைக்கிறது ரொம்ப ரேருங்கண்ணா.
எதனால நான் சொல்கிறீங்க இது?
இது என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. சிவாஜி ஹெச்எப்னு நம்ம பார்த்தோன்னா நம்ம வழக்கமான பாசைங்க.
சிவாஜி ஹெச்எப்.
ஆனா ஒரிஜினலா சிவாஜி பண்றதுல நேம் இல்லைங்கன்னா இது பார்த்தோன்னா அயர் சயர், அதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பேருங்க.
ஆ ஆ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எப் பண்ணுறீங்க, ரெட் அண்ட் ஒயிட் பண்றீங்க, அப்படி என்னென்ன இருக்கு அந்த மாட்டில்?
சிவாஜி ஹெச்எப் சிவாஜி சிவாஜி ஹெச்எப் பண்றது நாம ஒரு வட்டார மொழிங்க.
ஆ ஆ ஓகே.
அதெல்லாம் உங்களுக்கு பிரீடு வைஸ் மொழி கிடையாதுங்க. சிவாஜி ஹெச்எப் பண்றது வட்டார மொழிங்க. சிவாஜி ஹெச்எப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆனதுங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய ப்ராப்பரான பேரு வந்து அயர் சயருங்க. இதோடைய ஒரிஜினல் தாய் குலம் வந்து ஸ்காட்லாந்துங்க.
Okay okay.
Scotland பிரீடுங்க. இதுக்கு உண்டான குணாதிசயம்னா ஹெச்எஃப் கூட ஜெர்சி மிக்ஸ் ஆன மாதிரி வருங்க.
ஆ
உங்களுக்கு பால் எஸ்னா ஃபேட்டு வருங்க. கறவை தன்மை வந்து நல்லா இருக்குங்கண்ணா. அது இல்லாம செனை பிடிக்கிற தன்மை நல்லா இருக்குங்க.
ஆ
அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலுக்கு உண்டான மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைம் கறவை இருக்கும், ஃபேட் எஸ்னப் இருக்கும், ஜெர்சிக்கு உண்டான குணமும் இருக்கும், ஹெச்எஃப்க்கு உண்டான குணமும் இருக்கும்.
ஆ ஓகே
அதாவது இது நம்ம ஹெச்எஃப்லையும் சேர்த்த முடியாது, ஜெர்சிலையும் சேர்த்த முடியாது.
ஓகே.
அதுக்குதான் இவங்க தனி பேரா சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்கண்ணா.
ஆ
ரெண்டாவது லெக்டேஷனா மாம்படி வழி பாருங்க, நல்லா ரோஸ் டைப்பான காம்பு.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் இது?
நான் உங்களுக்கு ஒன்று ஒரு பத்து நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
இன்னும் பத்து நாள் ஆயிடுமா?
பத்து நாள் டைம் இருக்குதுன்னா நான் மடி காம்சத்துல பாருங்க, நாலு நாலு காம்பு வச்சு பாருங்க, நாலு காம்பு ஒரே பொசிஷன் அமைந்திருக்குது.
ஓகே.
அதாவது இந்த கலருக்கு மட்டுமே இந்த மாடு எடுக்க கூடாதுங்கண்ணா.
ஆ ஆ
கலரும் நம்ம பார்க்கணும், மாடு குவாலிட்டியும் பார்க்கணும், எல்லாமே பார்க்கணுங்கண்ணா. அதாவது சில பேர் நான் சிவாஜி சப்பா அந்த கலர் வந்துருச்சுப்பா, ஆ எடுப்பா எடுப்பான்னு எடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ இல்லை ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து சிவாஜி ஹெச்எப் இருக்கல, ரெட் அண்ட் ஒயிட் விரும்புகிறாங்க.
அப்படி எடுக்க கூடாது. சிவாஜி சப்பா ஆ இந்த கலர் வந்துட்டா முடிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு விலைக்கு எடுங்க அப்படின்னா எடுக்க முடியாதுன்னா அதுக்கு உண்டான மாடு குவாலிட்டி இருக்கணும்.
ஆ ஓகே. இப்போ குவாலிட்டினா என்ன பார்ப்பீங்க இதில்?
அதாவது சோ சோ இதுல கரெக்டா பாருங்க, இது ஜெர்சி கூட ஹெச்எஃப் மிக்ஸ் ஆயிருக்கு, இந்த மாதிரி இருக்கணும். சிவாஜி ஹெச்எஃப் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சிந்தி கூட மிக்ஸ் ஆயிடும், ராத்தி கூட மிக்ஸ் ஆயிடும்.
ஓகே. ம்
அதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு கிராஸ் டைப்பா வரும், அப்படி கிராஸ் கொம்புல வரும்.
ஆ
பார்த்தோன்னா மாடு கெட்டி தோலா வரும், கறிக்கட்டுல வரும். அதெல்லாம் கறக்காது இல்லைங்களா? கலர் இருந்தா மட்டும் கறக்குமா?
ஆ
கறக்காது. கலர் இருக்கணும், அதுக்கு உண்டான குவாலிட்டி இருக்கணும்.
ஆ ஆ சரி சரிங்கண்ணா. இப்போ இந்த மாடு வந்து எடுத்துருக்கீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் பால் கறக்கணும்? மில்க் கெப்பாசிட்டி?
ஆனா இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் நம்ம சொல்லாங்கன்னா ஒரு எப்படினாலும் ஒன்னு ரெண்டு கூடு குறைஞ்சாலும் நமக்கு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் விடாதுங்க.
ஆ ஆ பதினேழு பதினெட்டு.
பதினேழு பதினெட்டு லிட்டர் விடாதுங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போகுதுங்கண்ணா. ஆ கிருஷ்ணகிரிங்க.
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்.
கிருஷ்ணகிரியில் எப்பவுமே உங்களுக்கு ஒரு போடி டைப்பான மாடுங்க.
ஆ
இது கிருஷ்ணகிரி பக்கத்தில் போச்சும் இல்லைங்க. கொம்பு டைப்பாக வேணுன்ற வரைக்கும் இங்கே வந்தாருங்கண்ணா. கொம்பு டைப்புன்ற வரைக்கும் ஈரோடு வாங்க எடுத்து தரேன்னு சொன்னேன்.
ஆ
அந்த ஏரியா ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு மோள டைப்பான மாடு தான் கிடைக்குங்க. கொம்பு டைப்புக்கு இப்போ நல்ல சிறப்பான சந்தை வந்து ஈரோடு மார்க்கெட்டுங்கண்ணா.
ஓகே.
கொம்பு டைப்ல எடுத்துருங்க.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகணும் அதெல்லாம்?
இந்த மாடு உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. அது உங்களுக்கு ஒரு மாசம் டைம் ஆகுங்கண்ணா. நான் இந்த மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு லிட்டர் விடாதுங்கண்ணா.
பதினேழு இது.
பதினேழு லிட்டர் விடாதுங்கண்ணா. அது ஒரு பதினேழு கறக்குண்ணா.
ஓகே.
ரெண்டு நான் வந்தவங்களுக்கெல்லாம் எடுத்துருச்சுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
எல்லாருக்கும் மாடு எடுத்தாச்சா?
மாடு கொஞ்சம் மீடியமாக தான் வந்துச்சுங்கண்ணா. இருந்தாலும் நம்ம பேசி கொஞ்சம் அனுசரித்து பார்த்து நல்ல மாடை பெருக்கி எடுத்துருக்குங்கண்ணா. இந்த வாரம் வந்தது இல்லாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு தானுங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ
ஒரு நாலு ஒரு ஆறு மாடு மட்டும் தான் கொஞ்சம் பெரிய டைப் மாடு வந்தாங்க. அது பெரிய டைப்பான மாடு இந்த வாரம் கம்மியாக தான் எடுத்துருக்குங்கண்ணா. இது ரெண்டு தூத்துக்குடிக்கு போதுங்க. கடைசியாக லேட்டாக வந்தாருங்கண்ணா. அவர் ட்ரெயினில் வரதுக்கு லேட் ஆயிடுச்சுங்க.
ஆ
ஈரோட்லேருந்து இறங்கி வரதுக்கு ஒரு கிட்டத்தட்ட சந்தை கலையிற டைமில் வந்தாருங்கண்ணா. எனக்கு ஒரு ரெண்டு மாடு வேணும்னு கேட்டாருங்க. நான் ரெண்டு மாடு எடுக்கிறது பிரச்சனை இல்லைங்க, வண்டியை இருக்குதான்னு பார்க்கணும், இது ரொம்ப லாங்க, போய் வண்டி பார்த்துங்க.
ம்
ஒரு நாகர்கோயில் வரைக்கும் போகிற மாதிரி இருந்துச்சிங்கன்னா அதனால போயிட்டு நான் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இறக்கி தரேன்னு சொன்னாருங்க.
ஓகே.
அதனால ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வந்தாருங்க. அவர் நினைச்சு வந்த பட்ஜெட்ல இல்லைங்கண்ணா, அவர் ரொம்ப கம்மியாக வந்தாரு.
ஆ
கண்ணுக்குட்டி வேலைக்கு வந்தாருங்க.
ஆ
அந்த விலைக்கு எடுக்க முடியாதுன்னு சொல்லி ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்து எடுத்து கொடுத்துருக்குன்னா கொஞ்சம் கொம்பு டைப்பான மாடு எடுத்து கொடுத்துருக்குன்னா ஆல் பிளாக் டைப்ல கொஞ்சம் ஜெர்சியும் ஆல் பிளாக்கும் மிக்ஸ் ஆனது மாதிரிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு பல்லுங்க, ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பல்லுங்க, கிராஸ் டைப்பு. இது வந்து உங்களுக்கு ஜெர்சியும் ஆல் பிளாக்கும் கிராஸ் டைப்பான மாடுங்க. இது பாருங்க, ஆல் பிளாக்ல சிந்தி கூட மிக்ஸ் ஆனதுங்க. ஆல் பிளாக்ல சிந்தி கூட மிக்ஸ் ஆனதுங்க. இது கங்கை தோல் இருக்குது பாத்தீங்களா, கிராஸ் டைப்பு.
ஆ
இந்த மாதிரி கிராஸ் டைப்பான மாடு தான் அவங்களுக்கு செட் ஆகுங்க. நம்ம முன்ன பார்த்து வந்து சிந்தி டைப்பு வேறங்க, அது வந்து ரெட் சிந்தி மாதிரி இருந்துச்சுங்க.
ஆ
இது வந்து ஆல் பிளாக்ல சிந்தி கூட கொஞ்சம் மிக்ஸ் ஆனதுங்க. இதெல்லாம் வந்து ஒரு வீட்டு தேவைக்கு தான் எடுத்திருக்காருங்கன்னா நல்லா மழைக்கு வெயிலுக்கு த தாங்குங்க. அந்த ஏரியாவுக்கு போய் அடாப்ட் ஆயிருங்க சீக்கிரமா. இங்க பாருங்க, நல்லா காம் சுத்துல அரடி அரடி கேப் இருக்குது. ஒரு கறவைத்தன்மை பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா எப்படினாலும் ஒரு பத்து லிட்டர் விடாதுங்கண்ணா.
ரெண்டு வேலைக்கும்.
ரெண்டு வேளைக்கு சேர்த்து தான், ஒரு வேளைக்குலாம் அது கறக்காதுங்கண்ணா.
ஆ
மாடு குறுங்கால் மாடு, நல்லா அகல கட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. நோயை சுத்தி நல்லா இருக்கும். வேணா ஒரு பதிமூணு லிட்டர் பதினாலு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
பதிமூணு பதினா
பதிமூணு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லாக்டேஷனு. நல்லா மடி பாயிண்ட் இருக்குதுங்கன்னா இன்னும் இது உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க.
ஆ
ஒரு மாடு செகண்ட் லாக்டேஷனுங்க, ஒரு மாடு தேர்ட் லாக்டேஷனுங்க. இந்த மாடு வந்து தேர்ட் லாக்டேஷனா மடி பாயிண்ட்ல இருக்குதுங்கன்னா இது உங்களுக்கு ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஆ
எல்லாமே டைம் இருக்கிற மாதிரி தான் எடுத்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு டைம் கம்மியா எடுத்திருக்கிறது இதை அவர் எடுத்திருக்காருங்க.
ஓகே ஓகே.
இதுவுமே உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. மாடு இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடை வந்துருச்சுங்கண்ணா.
என்ன என்ன பல்லு அது?
கடை கடை முளைச்சி வந்துருச்சுங்க.
கடை வந்துருச்சு.
முளை பல்லுங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது ஆறு பல்லு, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தானுங்க. செகண்ட் லாக்டேஷன் இல்லைங்க, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு.
ஆ
மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டு. இது உங்களுக்கு வந்து ஆல் பிளாக்ல கிராஸ் டைப்பான மாடு. இது ஹெச்எஃப் கிராஸ் மாடு. நான் இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பதினாறு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
பதினாறு.
பதினாறு லிட்டர். இது மாடு பார்த்தீங்கன்னா ஹைட்டு வெயிட்டுக்கு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி கெப்பாசிட்டி இருக்குதுங்க. ஆனால் நாம சொல்றது ஒரு பதினாறு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேங்க.
ஆ பதினாறு.
ஆமா, ஒரு நாளைக்குங்க, ஒரு வேலைக்கு இல்லைங்க, ஒரு நாளைக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது இது ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இது
இது வந்து நம்ம தேர்ட் லாக்டேஷன் நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் சொன்னாருங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
பத ஆ.
இன்னும் மடி பாயிண்ட் இருக்குதுங்க. இன்னும் ஒரு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு மேலே டைம் இருக்குதுன்னா மடியில தொங்கி வராதுங்க. இதுல இருந்து நல்லா மடி பாயிண்ட் இறங்கி போடுங்க. நல்லா காம்பு இடைவெளிங்க, கருங்காம்புங்க, நல்லா வால் இறக்குங்க.